ஓம் மகா கணபதியை போற்றி. ஓம் நமசிவாய. சென்ற 2 பதிவுகளாக நம்ம நமசிவாய வாழ்க என்று தொடங்குகின்ற சிவபுராணத்தை பார்த்து கொண்டு வருகின்றோம். சென்ற பதிவில் முதல் 10 வரிகளை பார்த்தோம். அந்த முதல் 10 வரிகளில் பெருமைமிக்க சிவபெருமானுடைய திருவடிகளை எப்படி வாழ்த்தி வணங்குவது என்பதை மாணிக்கவாசகர் சொல்ல நாம் கேட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு அடுத்த 10 வரிகள், அதாவது 11-20 வரி வரைக்கும் இந்த பதிவில் மாணிக்கவாசகர் சிவபெருமானுடைய திருவடிகளை எப்படி போற்றுகின்றார், நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற தீய வினைகளை எப்படி ஒழிக்கப் போகின்றார் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 8 முறை அவர் திருவடிகளை போற்றுகின்றார். எப்படி போற்றுகின்றார்? ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பொருக்கு மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த மாதிரி 8 முறை. முதல்ல ஈசன் அடி போற்றி. ஈசன் எல்லோருக்கும் தலைவன், எல்லோருக்கும் இறைவன், எல்லோருக்கும் கடவுள், ஈஸ்வரன் பரமேஸ்வரன், அவருடைய திருவடிகளை போற்றுகின்றோம். அவர் யார்? உலகத்துக்கே தந்தை. ஆகவே அவர் எனக்கும் தந்தை. என் தந்தையின் திருவடிகளை நான் போற்றுகின்றேன். எந்தை அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி. அந்த பரம்பொருள் என் தந்தை தேசனாக ஒளி வடிவமாக இருக்கின்றார். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன சொன்னார்? பொன்னார் மேனியேன்னு சொன்னார். நம்ம எல்லோருக்கும் தெரியும், திருவண்ணாமலையில பிரம்மா விஷ்ணுவும் அடிமுடி காணாத போது அவர் என்ன வடிவெடுத்தார்? ஒளி வடிவாக நின்னார். ஒளி வடிவானவர் சிவபரம்பொருள். தேசன் அடி போற்றி. அவருடைய திருவடிகளை நாம் போற்றி வணங்குகின்றோம். தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. சிவபெருமான் மங்களமானவர். அவருடைய திருவடிகள் எப்படியாப்பட்டது? சேவடி, செம்மையானது, சிவந்த திருவடிகள். ஏன் சிவப்பா இருக்கு? அன்பர்களுக்கு அருள் செய்து அருள் செய்து அருள் செய்து அது சிவந்து காணப்படுகின்றது. நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணுதான், அவரை வணங்க வேண்டும். அவர் நமக்கு அருள் செய்து கொண்டே இருப்பார். அப்படி அருள் செய்து அருள் செய்து அவருடைய திருவடிகள் சிவந்து காணப்படுகின்றது. அந்த சிவந்த திருவடிகளை நாம் போற்றுகின்றோம். சிவன் சேவடி போற்றி. அவர் எப்படியாப்பட்டவர்? நேயத்தே நின்றவர். எங்கெல்லாம் அன்பு இருக்கோ, எங்கெல்லாம் கருணை இருக்கோ, எங்கெல்லாம் பிரியம் இருக்கோ, எங்கெல்லாம் நேயம் இருக்கோ அங்கு நிற்பவர். நேய வடிவானவர், அன்பு வடிவானவர், அன்பே சிவம். கருணை வடிவானவர். அந்த கருணை இருக்கிற உள்ளங்களில், அன்பு இருக்கின்ற உள்ளங்களில், அன்பர்கள் உள்ளத்தில் குடிகொள்பவர் நேயத்தே நின்றவர். எப்படியாப்பட்டவர்? அன்பு இருக்கிற இடம்னா அது எப்படியாப்பட்ட இடம்? தூய்மையான இடம், கலங்கமே இல்லாத இடம்.
நிமலன் அடி போற்றி. ஆகவே அவர் நிமலன், தூய்மை இருக்கிற அன்பர்கள் உள்ளத்தில் குடிகொள்பவர். அவரும் தூய்மையானவர், அன்பே சிவமானவர். அவர் மலம் அற்றவர், மலம் இல்லாதவர், கலங்கமற்றவர், எல்லா மலங்களையும் போக்கியவர், மலமே இல்லாதவர், தூய்மையானவர். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. அவர் நமது மாய பிறப்பை அறுப்பவர். மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. நம்ம பிறப்பெல்லாம் மாய பிறப்பு தான். எத்தனை பிறவை நம்ம எடுத்து வந்திருக்குமோ, எத்தனை பிறவைகள்ல என்னென்ன மாதிரி உடல் வச்சுட்டு இருக்குமோ தெரியாது. அப்ப இப்ப இருக்கிற பிறவி இது நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், இதுதான் நிலைத்து நிற்கிற பிறவி நினைச்சுட்டு இருக்கோம். கிடையாதே, இதுவே ஒரு மாயம் தானே. ஆகவே மாய பிறவி, இந்த மாய பிறப்பை அவர் அறுப்பவர். மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. அவர் எங்க இருக்கார்? சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. பெருந்துறை, திருப்பெருந்துறையில், அது எப்படி அப்படி திருப்பெருந்துறை? சீரார் பெருந்துறை, சிறப்பு வாய்ந்த இடம் அப்படின்னா அங்க இருக்கிற மக்களும் சிறப்பு வாய்ந்தவர்கள், நல்ல பண்பாளர்கள், மிக உயர்ந்த நிலையில் காணப்படுகின்ற சிறந்தவர்கள் வாழ்கின்ற சீர்மை பொருந்திய திருப்பெருந்துறையில் இருந்து நமக்கு அல்பாலிப்பவர் சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. அங்கிருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற நமது இறைவன், நமது கடவுள், நமது தேவன், அவருடைய திருவடிகளை நாம் போற்றி வணங்குகின்றோம். அவர் ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி. அவரை வணங்குபவர்களுக்கு அவர் எப்படியாப்பட்ட அருளை கொடுப்பவர்? ஆறாத இன்பத்தை கொடுப்பவர். நமக்கு தேவைக்கு நம்ம போய் வணங்குறோம், வணங்கணும்னு நமக்கு அருள் செய்கிறார், நமக்கு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி குறைஞ்சு போயிடுமா? குறைஞ்சு இன்னைக்கு மட்டும் மகிழ்ச்சி இருக்கிறதுல, அது தொடர்ந்து என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய மகிழ்ச்சி. ஏன்னா அவர்களே அவர் வச்சுருக்கா, அவரே அன்பு வடிவானவர், மலை போல் வச்சுருக்கார் அன்பை. நமக்கு அருள் செய்து கொண்டே இருக்கின்றார். அந்த அருள் குறையவே குறையாது, அவர்கிட்டையும் குறையாது, நமக்கும் குறையாது. நமக்கு குறையாத அன்பை கொடுப்பவர். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. இவ்வாறு 8 முறை சிவபெருமானுடைய திருவடிகளை போற்றி வணங்குகின்றார். ஏற்கனவே நம்ம வாழ்க வெல்கன்னு பார்த்தோம். இந்த மாதிரி மொத்தத்தில் சிவபெருமானுடைய திருவடிகளை வாழ்த்தி வணங்கி போற்றுகின்றார். அப்படி வணங்கி போற்றிய காரணத்தினால் நமக்கு என்ன ஆறுது? நம்மகிட்ட இருக்கிற மலத்தை போக்குகிறோம். ஆகவே நம்ம மனது சிவபெருமானை நினைத்து கொண்டே இருக்கின்றது. இந்த மனது சுத்தமாயின்னு இருக்கு. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால், நம்ம இந்த மாதிரி சிவபரம்பொருளை போற்றி போற்றி வணங்கி கொண்டே வருகிறதுனால நம்மளோட மனசு அவர்கிட்டயே ஒருமித்து இருக்கு. சிவபெருமான் நமது சிந்தையை புரிந்து கொள்கின்றார். ஆகவே அவர் நமக்கு அருள் செய்கின்றார். அந்த அருளை கொண்டு சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அந்த அருளை கொண்டு நான் என்ன பண்ண போறேன்? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவர் எனக்கு அருள் செய்தார். அந்த அருளை கொண்டு என்ன அருள் செய்தார்? சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும் அப்படின்ற அருளை செய்தார். ஏன் நம்ம அவர்கிட்ட போடுறோம் இல்லையா? நம்ம நாடி போகும் பொழுதே அவர் நமக்கு அருள் செய்கின்றார். அப்படி நம்ம அருள் அவரை நாடி அவரை வணங்கும் பொழுது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவருடைய அருளை கொண்டு அவருடைய திருவடிகளை நாம் வணங்குகின்றோம். அப்படி வணங்கும் போது நமக்கு என்ன ஆறுது? சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அதனால நம்ம சிவபுராணத்தை, சிவபுராணம்னா சிவபெருமானுடைய பெருமைகள், சிவபெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடிய வரலாறு, பாடல்கள், நாமாவளிகள் எல்லாம் அடங்கிடும். அதில் அவருடைய புகழை, சிவபுராணத்தை நம்ம புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படி சொல்லுவதனால நம்முடைய சிந்தை, நமது மனது மகிழ்கின்றது. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அதை நம்ம சொல்ல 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 முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். இந்த சிவபுராணத்தை நான் உரைத்து கொண்டே இருக்கின்றேன். எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அதனால? முந்தை வினை முன்னாடி இருக்கு. நம்ம பிறவி ஏன் எடுக்கிறோம்? நாம் செய்த தீய வினைகளின் காரணமாக பிறவி எடுக்கிறோம். இந்த பிறவி எடுக்கும் பொழுது நமக்குள்ள நிறைய நம்ம செய்த தீய வினைகள் நிறைய இருக்கும். ஒரு 100 தீய வினைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 100 தீய வினையை நம்ம இன்னைக்கு எடுத்துன்னு வந்துடல இந்த பிறவிக்கு, இந்த பிறவியில கழிக்கிறதுக்கு. என்ன பண்றார் சிவபெருமான்? ஓகே, நீ அதில் ஒரு 20 எடுத்துன்னு போ, 20 எடுத்துன்னு போய் கழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றார். மீதி 80 பாக்கி இருக்கு. அந்த பாக்கி இருக்கிற முந்தை வினை, பாக்கி வச்சிருக்கிற எல்லா வினைகளும், முப்பிறவிகள் செய்த எல்லா வினைகளையும் மோய முழுவதுமாக ஒழிந்து போக, அருந்து போக, அதுல கொஞ்சம் கூட பாக்கி இல்லாம இருக்க, எல்லா வினையும் ஒழிந்து போக, முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். சிவபெருமானுடைய பெருமைகளை, பழம்பெருமைகளை, அவருடைய உயர்ந்த பழம்பெரும் பாடல்களை, அவருடைய திருநாமங்களை நான் சொல்லிண்டே இருப்பேன். அப்படி சொல்லிண்டே இருக்கும்போது என்னுடைய சிந்தை மகிழ்கின்றது, எனது மனது மகிழ்கின்றது. எவ்வளவு நாளைக்கு சொல்லிண்டே இருப்பேன்? என்னுடைய முந்தை வினையின் காரணமாக இருக்கின்ற எல்லா வினைகளும் முழுவதும் அருந்து போக வேண்டும். அது வரைக்கும் நான் சொல்லிண்டே இருப்பேன்.
இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அடுத்த வர பகுதியில் இந்த மாதிரி அவர் வணங்கியதன் காரணமாக சிவபெருமான் எப்படி அவரை ஆட்கொள்ளப் போகின்றார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக இது வரைக்கும் நம்ம பார்த்த 20 வரிகளில் போன பகுதியில் நம்ம 10 வரி பார்த்தோம், இந்த பகுதியில் 10 வரி பார்த்துருக்கோம். மொத்தமாக 20 வரிகளில் நம்ம சுருக்கமாக என்ன தெரிஞ்சுட்டோம்னா, சிவபெருமானுடைய திருவடிகளை நாம் எப்படி வாழ்த்தி வணங்குவது, எப்படி போற்றுவது, அப்படி போற்றும் பொழுது சிவபெருமானுடைய அருளை கொண்டே அவருடைய பெருமைகளை, புகழை, உயர்ந்த நாமங்களை, அவருடைய பாடல்களை நாம் பாடிக்கொண்டே இருக்கும் பொழுது நமது சிந்தை, நமது மனது மகிழ்கின்றது. அந்த மகிழ்ச்சியின் காரணமாக சிவபெருமான் நமக்கு அருள் செய்ய போகின்றார். எப்படி அருள் செய்ய போகின்றார் என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். உங்க கருத்துக்களை தவறாமல் அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.